நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல பயிற்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பயிற்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமா ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. எப்போதுமே சரி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி யாருங்க? நீங்க மட்டும்தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க, குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே குணம் யாருன்னா இந்த ரிஷப ராசி என்பள்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரிஷப ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோடு இருப்பாங்க. நிறைய கற்பனையான குணமும் தன்மானமான குணமும் தைரிய குணமும் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே சரி தனக்கு இருக்கோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரே குணம் எதுனா ரிஷபம் மட்டும்தான். தன்னுடைய குடும்பம் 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 குடும்பம்னு சொல்லி தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் நிறைய இருக்கும். கலைகளை விரும்பக்கூடிய குணம் சூப்பரா இருக்கும் ரிஷபராசிக்காரங்கிட்ட. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க இந்த வீடியோவை மிஸ் பண்ணவே கூடாது. உங்க லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரம் வந்திருக்கு. எப்படி ரிஷபராசி உங்களுடைய லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரம். காலபுருஷனுக்கு நாலாவது வீடு கடகராசியில சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார்.
அதுவும் மெயினா பாருங்க, இந்த காலகட்டத்தில் சூரியனும் புதனும் ஆதித்ய யோகமும் இருக்குது. இது ரெண்டும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. பெருங்கொண்ட பணத்தை கொடுக்கறது குருவை சொல்றாங்க. டக்குன்னு வந்தவொடனே ஒருத்தருக்கு பாருங்க அடிச்சுக்கிட்டே இருக்கும் யோகம். அப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு சுக்கிர தசை நடக்கும், இல்ல சுக்கிர புத்தி நடக்கும். அப்ப டக்குன்னு சொல்றது சுக்கிர புத்தி வந்தா ஜாதகனோட இடத்துல ஓடிடுவாங்க. மேக்சிமம் சுக்கிர தசை இவங்களுக்கு வராது. சுக்கிர புத்தி வரக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்க. டக்குன்னு பாருங்க ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரான்னு. தயவு செய்து ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே கிடையாது. நம்ம ஆசை நிறைவேறணும்னா கண்டிப்பா சுக்கிர பகவான் அனுகிரகம் இருந்தால் தான் முடியும். அதனால வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதிங்க? உங்க ராசிக்கான அதிபதியா அவர் தான். உங்களுடைய ஆயுளுக்கு அரகர், உங்க ராசிக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம், நீங்க எப்படி என்ன என்னவா இருப்பீங்க, எப்படி இருப்பீங்க, இது எல்லாமே அவர் காட்டக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான். அடுத்து என்ன, ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறாம் இடத்துல எப்படி எதிரியை வெல்லக்கூடிய திறமை இருக்கா இல்லையா, வேலையை பத்தி உத்தியோகத்தை பத்தி எல்லாமே இதை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா இதெல்லாம் அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல லக்னத்துல நல்லா இருந்தா இப்ப சூப்பரான யோகம். லக்ன அடிப்படையில பாத்துக்கோங்க தயவு செய்யனா. இதுக்கு முன்னாடி ஒரு சில பேருக்கு சுக்கிர பகவான் பலம் இருந்தா என்ன என்னத்தை பண்ணார் தெரியுங்களா? கண்டிப்பாக ஏதோ ஒரு வழக்கை கொண்டாந்து காட்டி விட்டாரு. கேட்டு பாருங்க, எப்படி வழக்கு சார்ந்த விஷயத்தை ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்ப பொருளாதார வருமானத்துல ரொம்ப மே மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆமா இருந்துச்சுங்க, இந்த மூணு மாசமா எனக்கு வேலை போயிருச்சுங்க, வருமான பொருளாதாரம் ரொம்ப டவுன் பண்ணி டவுன் ஆகிட்டே, நண்பர்கள் எதிரியா மாறிட்டான். நல்லா பாத்துக்கணும். எப்படி உங்களுடைய கூட்டாளிகள் நண்பர்கள் எதிரியா மாறிட்டாங்க. பொதுமக்களுடைய தொடர்புல ஒரு ஒரு பிரச்சனையை சந்திச்சேன். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. இதுதான் ரீசெண்டா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. எப்படி கணவன் மனைவிக்குள்ள ரீசெண்டா ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு கூட்டாளி மூலமா நிறைய பிரச்சனை வந்துச்சு. நான் ஒரு இடம் சம்மந்தமா ஒரு விஷயத்த நான் பணத்தை கொடுத்தேன், அந்த பணம் என்கிட்ட வரல. எப்படி இடம் சம்மந்தமா பணம் கொடுத்தேன், அந்த பணம் வரல. குழந்தைகளுக்கு நிறைய செலவு இருந்துச்சு இந்த காலகட்டம். நிரந்தரமான ஒரு வேலையில நல்ல ஒரு எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்துக்கு போறாங்க. ஏன்னா என்னால போக முடியல, ஒரு மூணு மாசமா எனக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. இப்படிதான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது நீங்க யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ ரிஷபராசி கேட்டீங்கன்னா இதுல எதுவுமே மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. எனக்கு வருமானம் சரியில்லை, எனக்கு பொருளாதாரம் சரியில்லை, எனக்கு குடும்பத்துல நிறைய தடையை பார்த்தேன், நான் வம்பு வழக்க பார்த்தேன், தொழில் உத்தியோகம் சரியா இயங்கலை. ஏன்னா இங்க புதன் வக்ரம், வீடு கொடுத்தவர் வக்ரமா இருந்தார். மே ஜூன் ஜூலை இந்த மூணு மாசத்துல கேட்டிருக்கீங்கன்னா இந்த ரீசெண்டா இந்த மாசத்துக்குள்ள இவ்வளவு ஒரு ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இல்ல உடம்பு ஆரோக்கியத்துல தடையோ இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக மேஷமாக இருக்கும், ரிஷபராசியா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி. ஏன்னா இவ்வளவு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறும். எப்படி எல்லாமே டோட்டலா மாறும்? என்ன காரணம்? எதை வச்சு சொல்றீங்க நீங்க டோட்டலா மாறும் அப்படிங்கிற விஷயத்தை எதை வச்சு மையமா வச்சு சொல்றீங்க?
நல்லா பாருங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்முடைய குடும்பஸ்தான அதிபதி, வருமானத்துக்குள்ள அதிபதி பாருங்க, நாலாம் இடத்துல போய் பலமா உட்காந்துக்கிட்டார். சூரிய புத ஆதித்ய யோகம் சூப்பரா இருக்கு. அப்ப குடும்பங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்ப மெயின் உங்களுடைய பேச்சு, பணம், வருமானம் நல்லா இருந்தா போதும்ல, இது எல்லாமே இருந்துட்டாவே நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும்ல. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க, இந்த சூரிய புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும் ஒண்ணு. அடுத்து சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு மூணாம் இடத்துல, அதாவது நல்லா பாத்துக்கணும், மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல உங்களுடைய நட்பு கிரக வீட்டுல சந்திரனுடைய வீட்டுல போய் இந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். எப்படி எப்போதுமே ரிஷப ராசியில தான் சந்திர பகவான் உச்சமாவார். அப்போ உச்சமான வீட்டுல இந்த சுக்கிர பகவான் இருக்கும்போது அங்கே உங்களுக்கு அது நல்லதை மட்டும் தான் அவர் கொடுப்பார், கெட்டதை கொடுக்க மாட்டார். நம்ம எழுதியே கொடுத்துடலாம். அப்ப கெட்ட விஷயம் இல்லை தெரியுமா? யாருமே தயவு செய்து யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல ஒரு உயிரோட ஜனனம் ஆகாதுங்க. எல்லாத்துக்குமே கர்மா இறைவன் கொடுத்துருப்பார். அந்த கர்மா காலம் வரும்போது கண்டிப்பா அவங்க அந்த கர்மாவை எதிர்கொண்டு தான் ஆகணும். எது வந்தாலும் ஜெயிக்கணுங்கிற விஷயத்துல இறங்குங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும்? நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்கான பரிகாரம் இருக்குதுங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை குறைக்கக்கூடிய விஷயமும் நிறைய இருக்குது. நம்ம தேடணும். தேடி தேடி உள்ள போகும்போது நிறைய விஷயம் நோண்ட நோண்ட வந்துகிட்டே இருக்கும் சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அப்ப பாதிப்பை நம்ம குறைச்சுக்கணும், நம்மளுடைய கையில தான் இருக்கு. நம்ம துன்பம் வந்துருச்சுன்னு சொல்லி ஒதுங்கி நிக்க கூடாது. என்னால எந்த எது எழுந்து நின்று என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை மட்டும் வைங்க. ரிஷபராசி உங்களால முடியும். நல்லா பாருங்க, உங்களை யா உங்களை மாதிரி யாருமே கற்பனை பண்ணவே முடியாது. உங்களை மாதிரி யாரும் கலைகளை ரசிக்கவே முடியாது. உங்களை மாதிரி யாரும் உணவுத்துறையில சிறந்து விளங்க முடியாது. எல்லா கலையுமே அத்துப்படி எந்த வேலை பார்த்தாலும் அதை ஒழுங்கா பார்க்கக்கூடிய ஒரு கரெக்டா ஒரு ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா பார்க்கக்கூடிய குணம் மட்டும் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும், வேற யாருக்கிட்டையும் இருக்காது. உங்களுடைய திறமை நீங்க கொண்டாந்தா உங்களை யாருமே ரிஷபராசிகரை அசைக்கவே முடியாதுங்க. என்ன ஒரு விஷயம் முடிவு பண்ணா பின் வாங்க மாட்டீங்க. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க, நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா வருது. எப்படி வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நல்ல வேலையா, அழகான வேலையா, சூப்பரான வேலை, அனுகூலமா கண்டிப்பா இப்போ உண்டு. ஏன் சொல்றீங்க வேலை கிடைக்குங்கிற விஷயம்? வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் போய் நாலா மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை பார்த்தா அவர் எங்கே பார்க்க ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாரு. கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை இடம் மாறி தான் ஆகணும். அது நல்ல வேலையா கிடைக்கும் போது பார்த்துக்குங்க. இந்த செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள இந்த சுக்கிர பெயர்ச்சிக்குள்ள கண்டிப்பா இது நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கலாம் பாருங்க, கண்டிப்பா கிடைச்சே தீரும். இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்தே தீருவார். அவர் ஒன்பதாம் இடத்த பாக்கியஸ்தானத்தை கூட இப்ப ப்ரொமோஷன் வெயிட் பண்றேன், எனக்கு வேலை உத்தியோகத்துல எனக்கு ப்ரொமோஷன் வேணும், நான் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணேன், எழுதுங்க எக்ஸாம், ரிசல்ட்டை மட்டும் எழுதி பாருங்க, சூப்பர் ரிசல்ட்டா வரும் பாருங்க மாணவ மாணவிகளாம். நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்க வேலை பார்த்தாலும் சரி, இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் பார்க்கக்கூடிய ஒரே ராசினா ரிஷப ராசி மட்டும்தாங்க. இப்ப நான் வேலை உத்தியோகத்துக்கு எந்த ஒரு தடையும் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது, இதை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிறைய பேர் இருக்குன்னா அந்த வழக்குன்னா இப்போ முடிச்சு போடுவீங்க, கவலையப்படாதீங்க. எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்காக இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எனக்கு அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்குன்னா இப்போ முடிய போகுது, பிரச்சனை முடிய போகுது. நீங்க சொந்தமா வீடு கிரகப்பிரவேசம் இப்போ போட போறீங்க, பூமி பூஜை போட போறீங்க. இப்ப என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க நீங்க பூமி பூஜை போடுவீங்கன்னு? நாலாம் இடத்துல சூரியபகவான் ஆட்சி பலம் உட்காக்குற, அப்புறம் போடுவீங்களா போட மாட்டீங்களா? அரசாங்கம் மூலம் காசு வரலாம், இல்லை தனியார் பேங்க் மூலம் காசு வரலாம். எங்கே போய் நீங்க லோனை கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும் பாருங்க. இப்ப அப்ப வீடா இடமா பூமியில உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, லோன் பிரச்சனை எல்லாமே சரியாகி இப்ப வீடு இடத்த பூமியை வாங்க போறீங்க. இது டைம் பக்காவா இருக்குங்க. சுக்கிரன் அள்ளி கொடுக்காரு, ஏன் விடுறீங்க? எடுத்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரபகவான் நல்ல கிரகம் வர்றதுனால கண்டிப்பா எடுத்துக்கங்க. வெற்றியில போய் உட்காந்துருக்காரு, நான் எது வந்தாலும் நான் உனக்கு வெற்றியை கொடுக்குறேங்கிறாரு, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? திருமண வாழ்க்கை தடையே வராது, கண்டிப்பா திருமணம் தான் ஃபர்ஸ்ட் பேசுவாங்க. இப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும், நீங்க பயப்படாதீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா அமையும். வெளிநாடு போறவங்க, வெளியூர் போறவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கரு தெரிக்கும், பாத்துக்குங்க. தொழில்ல எந்த ஒரு தடையும் வராது, நீங்க கவலையே படாதீங்க. தொழில்ல மிகப்பெரிய வெற்றி பார்க்கறது நீங்களா இருப்பீங்க கண்டிப்பாக. பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெயினா மெக்கானிக்கல் வேலை, மெயினா உணவு சம்மந்தப்பட்ட வேலை, மெயினா கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே லைஃப்ல இப்ப நான் சரியாந்திர நேரம் விட்டுறாதீங்க. நல்ல டைம் காத்து இருக்குது. ஜாதகத்துல சுக்கிர பகவானோடு நல்லா இருந்துட்டா போதும். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி பயங்கரமா வேலை செய்யும். இந்த சூரிய புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும், பாத்துக்குங்க. அரசாங்க அரசியல் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் அடிக்கணும்னு? ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்தாவே உழைப்பில்லாத வருமானம், படுத்துக்கிட்டே சாப்பிடணும். ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தா போதும். ஒன்பதாம் இடம் கிரகம், அவர் ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. யாரு பாக்குறது? சுக்கிர பகவான் பாக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? பதினொன்னுல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. சனியுடைய சாரத்துல தான் அந்த சுக்கிர பகவான் போக போறாரு. அப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றவங்க கண்டிப்பா பெருங்கொண்ட பணமோ லாபமோ வருமானமோ கண்டிப்பா வரும். ஜாத தசாபதியை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயங்க. மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்னங்க வரும் அதுல? அதாவது முதல் நட்சத்திரமே பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, எது வந்தாலும் என்னால போராடி வெல்லக்கூடிய த திறமை கொண்ட ஒரே நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம். எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. இனிமேதான் உங்க உங்களுடைய ஆட்டமே ஆரம்பம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் போக போறீங்க. நல்ல நேரம். அந்த சுக்கிர பயிற்சி அள்ளி கொடுக்குறாரு, விட்டுறாதீங்க. அரசாங்க அரசியல், அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சூப்பரா இருக்குது. திருமண தடை, தொழில ஒரு நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், தொழில்னா சூப்பரான ஒரு வெற்றி எல்லாமே தேடி வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. அடுத்து பாருங்க, ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை, கலை, இசை, நாட்டம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுல சுக்கிர பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வருது, தொழில ஒரு மாற்றம் வருது, எல்லாமே சூப்பரா இருக்குது.
ஆசைப்பட்ட விஷயம் வெற்றி உங்க பக்கம். அதாவது இந்த ரோஹிணி சில பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மான, நீதி, நேர்மை, பயங்கரமான ஒரு குணம் இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்ல. எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க? ஏன்னா அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்க லைஃபையே மாத்துதுங்க, சேஞ்ச் கொடுக்குறாரு. கண்டிப்பாக ஒரு சுப செலவோ, சுபகரியாமோ, காதல் திருமணமோ, ரெண்டாவது திருமணமோ, இல்ல வேலை உத்தியோகத்துல மாற்றமோ, இல்ல தொழில ஒரு மாற்றமோ, நல்ல ஒரு விஷயம் தேடி வருது. எது வந்தாலும் எதிர்த்து நிக்க நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கன்ஃபார்மா இருக்கு. அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க போலீஸ், கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை வாங்கணும் எல்லாமே சூப்பரா இருக்கு. வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.